வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல நம்ம ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கோம். 8 மணி சொல்லலாம் ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கோம் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம தொடர்ந்து தான் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் கூட நம்ம ஃபெயில் ஆகினதே இல்லை. ஏதாச்சும் ஒரு ஷோ விட்டாலும் அடுத்த 2 ஷோ அடுத்த 3 ஷோவில் நம்ம கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த ஒரு ஷோவிலேயும் நம்ம ஏதாச்சும் ஒரு போர்டுனாச்சும் நம்ம வின்னிங் கொடுத்துட்றோம். ஏபிபிசி பாக்ஸு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம் நண்பா. நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 600 பேர் பார்க்குறாங்களா? 600 பேரில் வந்து ஒரு 10 பேர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை நண்பா. அதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி 10/2/2024 கெஸிங்கை பார்த்துட்டு 11/2/2024 கெஸிங்கை பார்ப்போம். இன்றைக்கி நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்குறோம். காலைல பார்த்திங்கன்னா 1 மணி டியரில் 593 ரிசல்ட்டுக்கு நம்ம பார்த்திங்கன்னா போர்டு மாறிடுச்சு. ஆனால் ஏ போர்டு 5 நம்ம வந்து சி போர்டில் கொடுத்துட்டோம். நம்மளுக்கு சி போர்டு ஓகே தான், போர்டு மட்டும் மாறிட்டு நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் நண்பா. 9 வச்சுருந்தோம், 9 சி போர்டில் உட்காந்துருச்சு, பி போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. ஆனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஏ போர்டில் உட்காருது. ஆனால் நம்ம சி போர்டு வச்சுட்டோம். ஆனால் ஏ போர்டில் நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா. இதை பார்த்திங்கன்னா நம்ம போர்டு மாறின ஒரு வெற்றி இருந்தாலும் நம்ம பிரித்து தான் வைப்போம். உங்கள் கெஸ்ஸிங்கை வச்சுருந்தா மட்டும் நீங்கள் அதை பிரித்து போட்டு வைங்கன்னு நம்ம எப்பொழுதும் சொல்கிறது. இப்போ வந்து 3 5 5 3 தான் நம்ம கொடுப்போம். நம்பர் கம்மியாக கொடுக்குறதுனால நம்மளுக்கு இப்படி கொடுத்துருக்கோம். உங்கள் கணிப்பு வந்ததுன்னா நீங்கள் இப்படி பிரித்து வைப்பீங்கன்ட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் நீங்கள் எத்தனை பேர் வச்சிங்கன்னு தெரியல நண்பா. இருந்தாலும் இன்றைக்கி நல்ல நம்ம ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கிறோம். இதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்போ தொடர்ந்து நம்ம எல்லா ஷோவிலையும் இன்ன வரைக்கும் போட்ட வீடியோவில் அனைத்துலையுமே நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் நம்ம ஏபி இல்லைன்னா பிசினாச்சும் நம்ம டேரெக்டாக நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருவோம். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகும். அதுவும் ஒரு நம்பர் எப்படின்னா ஒன்று நம்ம 593க்கு 594ன்னு வச்சுருக்குறோம். ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா இந்த ஒரு நம்பரில் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கும். உங்கள் கணிப்பு இருந்ததுன்னா நல்ல நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு வெற்றி எடுத்துருக்கோம் நண்பா. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாதி இது நம்மளுக்கு பவரில் தான் போயிட்டு இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா 9 3 பார்த்திங்கன்னா 4 பவரில் போச்சு பார்த்திங்களா. அப்படி தான் நண்பா நம்மளுக்கு பவரில் போயிட்டு இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுத்துருக்குறோம். கேஎல்ல பார்த்திங்கன்னா கேஎல்லையும் அப்படி தான் நண்பா. நம்மளுக்கு 364 ரிசல்ட்டுக்கு நம்ம பார்த்திங்கன்னா அதே தான். அதுலேயும் பார்த்திங்களா அதுலேயும் ஏ போர்டில் 5 உட்காந்துருக்கு. இதுலேயும் பார்த்திங்களா ஏ போர்டில் 5 3 உட்காந்துருக்கு பார்த்திங்களா. இல்லை இதுவும் ஏ போர்டு நல்ல இதுவும் ஒரு வெற்றி தான். ஆல் போர்டை பார்த்திங்கன்னா இதுலேயும் நம்மளுக்கு அதே பி போர்டில் தான் உட்காந்துருக்கு. அதுலேயும் அதே பி போர்டில் தான் உட்காந்துருக்கு. 1 மணிக்கும் அதே பி போர்டில் தான் 9 உட்காந்துருக்கு. 3 மணிக்கும் அதே பி போர்டில் தான் 6 உட்காந்துருக்கு. இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி நண்பா நம்மளுக்கு. 3 6 4க்கு நம்ம பார்த்திங்கன்னா Board B board C board வச்சுருந்தோம். ஆனால் ஏ போர்டில் உட்காந்துருச்சு. ஆல் போர்டு 6 பாஸ் நண்பா. நம்மளுக்கு இதில் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், இதுலேருந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு நம்பர் நம்மளுக்கு இறங்கும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 7 வச்சிட்டோம் நண்பா. 3 6 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி, 4 வச்சுருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருந்துருக்கும். நம்மளுக்கு இன்றைக்கி ஏபி ஏசி பிசியில் நம்மளுக்கு எதுவும் உட்காரல நண்பா. ஆனால் இங்கே பாருங்களேன், அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், தொடர்ந்து நம்மளுக்கு இதில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அங்கே பாருங்கள் 3 6, ஆனால் 4 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி. இங்கே பாருங்கள் 4 3 பவரில் போச்சா, 1க்கு பவர் 6 பவரில் போச்சா நண்பா. இப்படி தான் நண்பா நம்மளுக்கு பவரில் தான் போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் 6 3. இதேமாரி டிஆர் பவர் பார்த்திங்கன்னா 4. நம்மளுக்கு இதில் பார்த்திங்கன்னா 3 நம்பர் இருக்கிறதுனால இது நம்மளுக்கு இதுலேயும் ஒரு நம்பரு மிஸ் ஆகிட்டு, இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு, இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு நண்பா. நம்மளுக்கு இப்படியே தான் ஒரு ஒரு நம்பர் நம்ம மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. அதை நம்ம எடுத்தலாம் எடுத்தலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு ஒன்று போர்டு மாறிடுது, இல்லைன்னா வந்து நம்மளுக்கு பவரில் போயிடுது நண்பா. அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னா நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுத்துக்கலாம். 6 மணிக்கு நம்ம சொல்லவே வேண்டாம், தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 0:57க்கு நம்மளுக்கு அதே ஏ போர்டில் தான் நண்பா உட்காந்துருக்கு. நம்ம இன்றைக்கி வச்ச போர்டு எல்லாமே ஏ போர்டில் தான் உட்காந்துருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே சி கொடுத்துருக்குறோம். ஆனால் நம்ம வச்ச போர்டு அனைத்ததுமே ஏ போர்டில் தான் நண்பா அப்படியே டேரெக்டாகவே நம்மளுக்கு உட்காந்துருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 5707 நம்மளுக்கு எதுவுமே வைக்கல. இது பாருங்கள் பவரில் போச்சு பார்த்தீங்களா, 2க்கு பவர் 7 பவரில் போச்சா. அங்கே பாருங்கள் 5 2 பார்த்தீங்களா, இதுக்கும் பவரில் போச்சு, 7 பவர், இதுக்கும் பவரில் போச்சு, இதுக்கும் பவரில் போச்சு. நம்மளுக்கு ஏன்னா நம்மளுக்கு 2 தான் ஸ்ட்ராங்காக காமிச்சதுனால நம்ம 2 இறக்கிட்டோம். ஆனால் நம்மளுக்கு 7 காமிக்கல, ஆனால் பவரில் போச்சு நண்பா. இது மட்டும் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது நண்பா. அதையும் நம்ம தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலான்ட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள் 5 0 5, இங்கே பாருங்கள் 7. இன்றைக்கி ஒரு 7 மட்டும் நம்ம இறக்கியிருந்தோம்னா பார்த்தீங்களா, 7 மட்டும் இறக்கியிருந்தோம்னா 0 5 7 நல்லா டேரெக்டாகவே ஒரு நம்மளுக்கு ஒரு வின்னிங் எடுத்து வந்துருக்கலாம் நம்மளுக்கு. ஏன்னா 2 தான் ஸ்ட்ராங்காக காமிச்சே தவிர நம்மளுக்கு 7 காமிக்கவே இல்லை. ஆனால் நம்மளுக்கு 7 தான் இறங்கியிருக்கு நண்பா. 7 நம்மளுக்கு ஒரே இடத்துல வந்திருக்கிறதுனால நம்ம அதை விட்டாச்சு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கலாம். இதுலேயும் ஒரு நம்பர் மிஸ்ஸு, இதுலேயும் ஒரு நம்பர் மிஸ்ஸு, இதில் பவர் மாறிடுச்சு நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு நம்ம ஒரு வெற்றி இன்றைக்கி எடுத்துருந்துருக்கலாம். மிஸ் ஆகிட்டு நண்பா. நாளைக்கு கம்பல்சரி நம்மளுக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அப்படி தான் guessing எடுத்திருக்கேன்.
8 மணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு 5 7 8 நண்பா. நம்மளுக்கு 7 பாஸு நண்பா. ஆல் போர்டு 7 பாஸு. ஆல் போர்டு நம்ம தொடர்ந்து பாஸ் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஆல் போர்டு நம்ம பாஸ் தான். இங்கே பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசி பார்த்திங்கன்னா 5 7 நம்மளுக்கு எங்கேயும் வரல நண்பா. ஆனால் நம்மளுக்கு எல்லாத்துலேயும் வச்சுருக்குறோம். 4 7 வச்சுருக்கோம், 7 0 வச்சுருக்கோம். இதுக்கு நம்மளுக்கு பவர் மாறிடுச்சு. வேறு எதுக்குமே 7 8 எங்கேயுமே வைக்கல நண்பா. 6 8 வச்சுருக்குறோம். இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏபி பாக்ஸை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் வெற்றி ஒன்று கிடச்சிருக்கு நண்பா. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், என்னோடய கணிப்பு நாளைக்கு இதுதான் இறங்கும், இது உங்கள் கணிப்பில் இருந்தால் வச்சுங்க. இதுலேயும் உங்களுக்கு பவர் தான் போயிருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ரிசல்ட்டு 578. இங்கே பாருங்கள், 3க்கு பவர் 8, 0க்கு பவர் 5, 7 அப்படியே டேரெக்டாகவே இறங்கிடுச்சு நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான். ஆனால் நம்ம ஒரு ஃபுல் வெற்றி நம்ம கொடுத்துருக்கோம் நண்பா. ஃபுல் பாஸு நண்பா. இன்னைக்கு நம்மளுக்கு ஃபுல் பாஸ் ஒன்று அடிச்சிருக்கு. 8 7 5. நீங்கள் பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு நம்ம வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம். இங்கே பாருங்கள், 2 பவரில் போச்சா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை பார்க்குற அத்தனை நண்பர்களும் நம்ம சேனலை பார்த்துட்டு கீழே ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. இல்லைன்னா நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நம்ம பெல் ஐக்கான் வரும், மேலே நம்ம லோகோ வரும் நண்பா. அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்னு கேட்கும், அதை கொடுங்க நண்பா. அதை கொடுத்துட்டு கீழே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு யாருக்குமே லாஸாக கொடுக்குறதில்ல. நாளைக்கான கெஸிங்கை பார்ப்போம் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 11/2/2024க்கான டியர் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா நேற்று நம்மளுக்கு ஃபுல்லாக ஏ போர்டிலே அடிச்சதுனால இன்றைக்கி டேரெக்டாகவே நம்ம ஏ போர்டு கொடுத்துருக்கோம் நண்பா. ஏ போர்டில் நம்மளுக்கு கம்பல்சரி வரலான்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 3 நண்பா. ஆல் போர்டு 6 4 கம்பல்சரி. இதுலேருந்து நம்மளுக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. 4க்கு பவர் 8 இறங்கலாம், இல்லைனா டேரெக்டாக 6 இறங்கலாம் நண்பா. அதனால தான் நான் உங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டேன். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா 4 3 6 4 6 2 9 6 5 9 8 9 5 3 2 3 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக இறங்கணுங்க நம்பரு 8 9 3 6 நண்பா. அது பார்த்தீங்கன்னா பாக்ஸு பார்த்தீங்கன்னா 3 6 2 4 6 8 8 6 4 9 6 3 நண்பா. எனக்கு இது இறங்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கிற நம்பரு 1 5 9 2 8 9 நண்பா. நண்பா எனக்கு இதுலேருந்து நான் ஃபில்டர் எடுத்து நம்மளுக்கு நாளைக்கு டேரெக்டாக இது தான் இறங்கும், இது இறங்குறதுக்கான சான்ஸ் இருக்குது, நம்ம இதில் ப்ளே பண்ணால் நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம்னு நினைக்கிற நம்பர் 9 3 2 நண்பா. 4 3 9 நண்பா. நண்பா இப்பயும் சொல்கிறேன், நம்ம ஏபிபிசி பாக்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. உங்கள் கணிப்பு வந்ததுன்னா ஏதாச்சும் ஒரு பாக்ஸை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி அதுலேருந்து நீங்கள் பாக்ஸை வச்சிங்கன்னா கம்பல்சரி நம்மளுக்கு பிசினாச்சும் நம்மளுக்கு உட்காரும் நண்பா. நல்லா ஒரு வெற்றி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். பிசி நம்ம தொடர்ந்து வெற்றி எல்லா சோழையும் நம்ம பிசி நம்ம உட்கார வச்சிடுறோம். ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் எடுத்து போட்டு வைங்க. நாளைக்கு கேஎல் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 9 2, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 3, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 3 7 3 2, 6 2 9 2, 4 7 6 7 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 5 3 9 5. எனக்கு கன்ஃபார்மாக இறங்கும் நம்பரு 3 4 8 2 நண்பா. எனக்கு கன்ஃபார்மாக இதுதான் இறங்கும்னு நினைக்கிறேன் நண்பா. பாக்ஸு பார்த்தீங்கன்னா 9 2 3, 6 2 8, 3 2 6, 6 9 2, 9 2 7, 3 8 5 நண்பா. நண்பா எனக்கு கன்ஃபார்மாக வரணுங்கிற நம்பர் 2 8 4 3 9 2 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் 2 9 8 5 3 2 நண்பா. நண்பா நாளைக்கு இதுலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நம்ம இப்போ கேஎல் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள். நம்ம ஏபி பாக்ஸை ட்ரை பண்ணுங்க நண்பா. பாக்ஸை ட்ரை பண்ணுங்க, நம்மளுக்கு கண்டிப்பாக பிசி நல்ல ஒரு வெற்றி அடிக்கும் நண்பா. நம்ம எல்லா ஷோலையும் பார்த்தாலும் நம்ம தொடர்ந்து நம்ம எந்த ஷோ எடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் நம்ம மிஸ் ஆகும். நீங்கள் எத்தனை எல்லா வீடியோவும் நீங்கள் போய் பாருங்களேன், நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகும். எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பாக்ஸ் நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகும். எதுலேயுமே நம்மளுக்கு டேரெக்டாக இறங்குனாலும் இறங்கும், ஆனால் பவரில் போய்டும். நம்மளுக்கு ஒரே ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகும் நண்பா. பாக்கி மற்றபடி நம்மளுக்கு வேறு எந்த இதுவுமே இருக்காது. இது கம்பல்சரி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. பார்த்தீங்கன்னா அடுத்தது 6 மணி ஷோ பாருங்கள். 6 மணிக்கு ஏ போர்டு 0 7, ஆல் போர்டு 3 7, ஏபி ஏசி பிசி பார்த்தீங்கன்னா 7 5 7 0, 5 8 3 7, 0 3 0 2 நண்பா. எனக்கு கன்ஃபார்மான மாதிரி நம்பரு 8 7 3 8. எனக்கு ஸ்ட்ராங்காக இறங்கணுங்கிற நம்பரு 4 7 1 5 நண்பா. நண்பா இதுலேருந்து நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கெஸ்ஸிங் வந்தால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். பாக்ஸை பாருங்கள், 3 7 2, 4 7 0, 2 5 4, 4 1 7 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 3 4 1 5 3 7. எனக்கு கம்பல்சரி வரணுங்கிற நம்பரு 0 1 7 7 3 8 நண்பா. நண்பா உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள். நம்மளுக்கு பாக்ஸை ட்ரை பண்ணுங்கள். தினமும் ஒரு பிசி நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நீங்கள் இன்றைக்கி நம்ம சேனலை ஃபாலோ பண்ண அத்தனை பேருக்கும் தெரியும், நல்லா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோன்ட்டு நண்பா. புதுசாக வர நண்பர்களுக்கும் நான் சொல்கிறேன், நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. அப்புறம் 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா A board 74, all board 71, ABAC BC பார்த்தீங்கன்னா 71 74, 67 61, 08 07. ஏ நண்பா, எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நண்பர் 7924. எனக்கு இறங்கணும் நண்பர் 6020 நண்பா. நண்பா, பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 022 552 475 029 520 760 741 371 நண்பா. எனக்கு நாளைக்கு ஸ்ட்ராங்காக இறங்க நம்பர் 007 810 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரு நண்பா. உங்கள் இதில் உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா நீங்கள் எடுத்து போட்டு ப்ளே பண்ணலாம். நல்ல ஒரு வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம லாஸே கொடுக்குறதில்ல. ஒரு ஷோ லாஸ் கொடுத்தாலும் அடுத்த ஷோ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை ஃபாலோ பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் தெரியும் நண்பா. நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் கமெண்ட் பண்ணுற நம்மளுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் வந்து நல்ல ஒரு வெற்றியை நம்ம தினமும் கொடுக்கலாம் நண்பா. ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. Thank you. Watch video brother.